Hi friends, welcome back to காமமும் காதலும். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் தங்கள் கணவர் மீது ஆர்வத்தை இழக்க இவை தான் காரணமாம். ஆண்களை உடனே இதை மாற்றிக்கோங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை ஆரம்ப கட்டத்தில் கற்பனைக்கு எட்டாத வகையில் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் ஆரம்ப நிலையில் இருக்கும் தீப்பொறியை எப்போதும் உயிர்ப்புடன் வைத்திருப்பது என்பது மிகவும் கடினமாகும். உங்கள் மனைவி அல்லது காதலிக்கு உங்கள் மீது முன்னாடி போல ஆர்வம் இல்லை என்பதை நீங்கள் உணரும் தருணமானது மிகவும் மோசமாகும். நீங்கள் என்ன தவறு செய்கிறீர்கள் என்பதை உணர்ந்து கொள்ள இது சரியான வாய்ப்பாக இருக்கும். பெண்கள் தங்கள் துணையின் மீது ஆர்வத்தை இழப்பதற்கு பொதுவான சில காரணங்கள் இருக்கிறது. அவற்றை தெரிந்து கொள்வது உங்கள் உறவில் காதலை தக்க வைத்துக் கொள்ள உதவும். அவை என்னென்ன என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு பெண்ணை பொறுத்தவரை ஒரு ஆணால் மதிக்கப்படுவது அவர் தங்கள் துணைக்கு முக்கியம் என்பதை உணர்த்துவதாக இருக்கிறது. ஆண்கள் பெண்களை பின்தொடர முயற்சிக்கும் போதெல்லாம் அவர்கள் பெரும்பாலும் அவர்களிடம் மிகவும் மரியாதையாக நடந்து கொள்கிறார்கள். ஜென்டில்மேன் போன்ற குணங்கள் ஒரு பெண்ணால் பெரிதும் பாராட்டப்படுகின்றன மற்றும் அவர்களின் ஆர்வத்தை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. நீங்கள் உங்கள் காதலியை அல்லது மனைவியை அவமரியாதை செய்ய ஆரம்பித்தால் நீங்கள் அவரை இனி மதிப்பதில்லை என்ற எண்ணத்தை அவருக்கு ஏற்படுத்துகிறது. அதன் விளைவு அவர் தங்கள் துணை மீது ஆர்வத்தை இழக்கிறார். உங்கள் செயல்களில் நிலைத்தன்மை ஒரு பெண்ணுக்கு மிகவும் முக்கியமானது. அவர்களை நீங்கள் எப்படி நடத்துகிறீர்கள் என்பதை உங்கள் நடத்தை மூலம் அவர்கள் உன்னிப்பாக கவனிப்பார்கள். நீங்கள் அவர்களிடம் அக்கறை காட்டுகிறீர்கள், அனைத்து சூழ்நிலையிலும் அவர்களுக்காக இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் தொடர்ந்து காட்டினால் அவர் உங்கள் மீதான ஆர்வத்தை இழக்க மாட்டார். அவர்கள் காதலித்த அதே ஆண் நீங்கள் இல்லை என அவர்கள் உணரத் தொடங்கினால் அவர்கள் உங்கள் மீதான ஆர்வத்தை இழக்க தொடங்குவார்கள். நம்பிக்கையே உறவின் அடித்தளம். இதன் அடிப்படையில் தான் உறவு கட்டமைக்கப்படுகிறது. பிற பெண்களுடனான உறவால் ஏமாற்றும் ஆண்களிடம் பெண்கள் உடனடியாக ஆர்வத்தை இழக்க நேரிடும். ஏமாற்றும் செயல் ஆண்களை முதிர்ச்சியற்றவர்களாகவும் மோசமானவர்களாகவும் சித்தரிக்கிறது. ஏமாற்றிய பிறகு தங்கள் மனைவியின் நம்பிக்கையை மீண்டும் பெறுவது என்பது சாத்தியமற்றது. நீங்கள் தொடர்ந்து உங்கள் வார்த்தையிலிருந்து பின்வாங்கி உங்கள் வாக்குறுதிகளை மீறினால் உங்கள் பெண் உங்களை நம்பத்தகாத நபராக எடுத்துக்கொள்வார்கள். இதன் விளைவாக அவர் உங்கள் மீதான ஆர்வத்தை இழக்க தொடங்குவார். பெண்கள் ஒருவேளை அவர்கள் தங்கள் துணையை விட தங்கள் விருப்பங்கள், தேவைகள், கருத்துக்களை பூர்த்தி செய்யும் ஆர்வமுள்ள ஒருவரை கண்டுபிடித்திருக்கலாம். அதனால் தங்கள் துணையிடம் ஆர்வத்தை இழக்கலாம். தாங்கள் சரியான தேர்வு செய்துள்ளாரா என்பதை அவர்கள் சிந்தித்து பார்ப்பார்கள். அது தவறு என தோன்றும் போது உங்கள் மீது ஆர்வத்தை இழப்பார்கள்.
பெண்களுக்கு ஆர்வம் இல்லாமல் இருப்பதற்கு மற்றொரு சாத்தியமான காரணம் அவர்களுடன் போதுமான நெருக்கத்தை உணரவில்லை. அவர்கள் உடல் உறவை விரும்பாமல் இருக்கலாம். அது ஒரு பெரிய திருப்பமாக இருக்கலாம். சின்ன சின்ன விஷயங்களுக்கு சண்டை போடுவது, அதாவது உறவில் அடிக்கடி சண்டைகள் வரும்போது ஒரு பெண் தனக்காக தொடர்ந்து போராட வேண்டிய சூழல் ஏற்படலாம். மன அழுத்தம் நிறைந்த சண்டைகள் அவர்களால் கையாள முடியாத அளவுக்கு அதிகமாக இருக்கலாம். மேலும் இது அவரை உறவிலிருந்து தூரமாக அழைத்துச் செல்லும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.